நிமல்ராஜன் உருவத்தில் ஒரு பெரிய ஆள் அல்ல, ஆளுமையில் ஒரு பெரியவர். உங்களுக்கு ஞாபகமாக இருக்கலாம், பாஷோவை சேர்ந்த ஒரு பிள்ளை, நிஷாந்தினி என்ற ஒரு பிள்ளை, ஒரு குமர் பிள்ளை, அங்கே அடி அடி என்று அடித்து சனங்களுக்கு, கிட்டத்தானே இருந்த சனங்களுக்கு குளறின சத்தம் கேட்டது. குளறி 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 கடைசியாக அந்த குளறி அந்த சத்தம் நின்று விட்டது. அடுத்த நாள் பேப்பரில் அறிக்கை வந்தது, துப்பாக்கிச் சூட்டிலே அவர் இறந்தார் என்று. படுபொய் படுபொய். நிமலராஜன் வந்தார். வந்து சொன்னார், ஃபாதர், துப்பாக்கிச்சூடு மட்டுமல்ல, அடி சித்திரவதை மட்டுமல்ல, உடலிலே நெஞ்சிலே கடித்த காயங்கள் இருந்தன ஃபாதர். அந்த சூழலிலும் அவ்வளவு துணிவோடு அங்கு போனார் நிமல்ராஜன். இப்படி துணிச்சல் மட்டுமல்ல, அந்த உண்மைக்கும் உண்மையை வெளிக்கொண்டு வர வேண்டும். இனி எங்களுடைய மக்கள் படும் துயரம் துன்பம் இவற்றை வெளிக்கொண்டு வர வேண்டும் என்று அவர் கொண்டிருந்த அந்த பயபக்தி, அந்த அர்ப்பணம், எத்தனையோ எத்தனையோ வழிகளில் அதை நாங்கள் எடுத்துக்கொள்ள முடியும்.
தொடர்ந்து மயில்வாகனம் நிமலராஜன் அவர்களோடு இணைந்து பல்வேறு பணிகளை முன்னெடுத்த அவருடைய குடும்பத்திற்கு நன்கு அறிமுகமான எனும் ஒருவரை உங்களுக்கு கருத்துரை வழங்குமாறு அன்போடு அழைக்கிறேன். மனித உரிமை சமூக செயற்பாட்டாளர் மதிப்புக்குரிய வணக்கத்துக்குரிய ஃபாதர் பெர்னார்ட் அவர்கள் எங்களோடு இருக்கிறார். அவரையும் அன்போடு அழைக்கிறோம் கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்கு.
அனைவருக்கும் வணக்கம். நிமல்ராஜன் அவருடைய குடும்பத்தினர் இங்கே இருக்கின்றார்கள். அவர்களுக்கும் வேறும் சில ஊடகவியலாளர் குடும்பத்தில் கொல்லப்பட்டு அந்த குடும்பத்தினர் சிலர் இங்கே இருக்கின்றார்கள். இவர்களுக்கு முதலில் எனது அனுதாபத்தை தெரிவிக்க விரும்புகின்றேன். நிமல்ராஜன் உருவத்தில் ஒரு பெரிய ஆள் அல்ல, ஆளுமையில் ஒரு பெரியவர். ஃபாதர் சந்திரகாந்தன் கூறியது போன்று உண்மையை வெளிக்கொண்டு வர வேண்டும். அதுவும் எங்களுடைய மக்களுக்கு செய்யப்படும் கொடுமைகள், அநீதிகள் இவற்றை வெளியே கொண்டு வர வேண்டும் என்பதில் முழு மூச்சாக வேலை செய்த இவர் நிமல்ராஜன்.
அவரில் பல குணாதிசயங்களை நாம் காண்கின்றோம். ஒன்று ஃபாதர் குறிப்பிட்டது போன்று நேர்மை, உண்மைப்பால் ஒரு ஈர்ப்பு. அவற்றிற்கு மேலாக அவற்றோடு சேர்ந்து நான் குறிப்பிட விரும்பும் விடயம் அவருடைய துணிச்சல். அவருடைய துணிச்சல். ஓரிரு சம்பவங்களை நான் கூற விரும்புகின்றேன். இவருடைய கொலை நடக்கும் முன்பு ஒரு கிழமைக்கு முன்பு நாங்கள் இதை பற்றி கதைத்தோம். அவர் சொன்னார், ஃபாதர், 2-3 நாளாக எங்களோட வீட்டடியில் இரவிலே, அது கர்ஃப்யூ டைம், இரவிலே நாய்கள் குலைக்கின்றன என்று. அப்போ எனக்கு தெரியும் அவருடைய பின்னணியும் அவருக்கு எதிராக எவ்வளவு எத்தனை பேர் இருந்தார்கள் என்பது எனக்கு தெரியும். அப்போ நான் சொன்னேன், தம்பி, உம்முடைய குடும்பத்தினரை அங்கிருந்து வேற எங்கேயும் கொண்டு போய் பாதுகாப்பான இடத்திலே கொண்டு போய்விடும் என்று சொன்னேன். எங்களுக்குள்ளே ஒரு புரிந்துணர்வு இருந்தது. அதாவது நிமல்ராஜனுக்கு ஏதாவது நடந்தால், ஏதாவது நெருக்கடி வந்தால் கட்டாயம் அதை என்னோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று. அப்போ 2 ஊடகவியலாளர்கள், ஒரு ஊடகவியலாளரும் என்னோடும் தான் சில விடயங்களை பகிர்ந்து கொள்வதாக அவர் கூறினார். அதை அடுத்துத்தான் நான் சொன்னேன், தம்பி அங்கே இருக்க வேணாம், குடும்பத்தை கொண்டு போய் வேற எங்கேயும் வையும், உமக்கு ஆபத்து தெரியும் தானே என்று. அது முடிந்து அடுத்த நாள் நான் வெளிநாட்டுக்கு போக வேண்டி வந்தது. நான் நினைக்கிறேன் ஒன்றில் ஜெனீவா அல்லது நேபாளம், எங்களுடைய விஷயம் சம்பந்தமாகத்தான் பேசுவதற்கு கான்ஃபரன்ஸுக்கு. நான் திரும்பி வந்து 4-5 நாளுக்கு முன்னால் திரும்பி வந்து அடுத்த நாள் கொஞ்சம் பிந்தி வந்து விட்டேன், அவரை தொடர்பு கொள்ளவில்லை. அடுத்த நாள் எங்களுக்கு ஒரு ஞான ஒடுக்கம் இருந்தது, தியானம் இருந்தது சாட்டியிலே. அங்கு போய்விட்டு வந்ததும் பிந்தித்தான். அடுத்த காலமை நான் ரேடியோ, ஒரு கையெடுக்கிற ரேடியோ தான் எங்களுக்கு இருந்தது அந்த நாட்களிலே, ஒரு சின்ன ரேடியோ FM. முதல் நியூஸ், நிமல்ராஜன் கொல்லப்பட்டு விட்டார். எவ்வளவு ஷாக்காக இருந்தது. அதுவும் என்ன, தன்னுடைய கடமையை அவர் விட்டு விட்டு பயந்து வேறெங்கேயும் போயிருந்திருந்தால் அவர் தப்பியிருப்பார். ஆனால் அவர் கடமையில் இருந்த போதே அந்த கொலை நடந்தது. அவருடைய துணிச்சல் பற்றி ஒரு 2-3 சம்பவங்கள் நான் குறிப்பிட விரும்புகின்றேன். ஒன்று, உங்களுக்கு தெரியும், நான் நினைக்கிறேன் உப்பளத்தை பிடிப்பதற்கோ எனவே ஆனையிறவை நோக்கி முன்னேறுவதற்கு படையினர் முயற்சிகள் எடுத்தார்கள். அதில் ஒரு கட்டமாக கோப்பாய் பக்கம் இருந்து கைதடி பக்கம் குண்டு வீச்சுகள் சரமாரியாக வீசப்பட்டன, ஏவுகணைகள். அங்கே கண் பார்வையற்றோர், அப்படி ஊனமற்ற அவர்களுக்கு ஒரு பாடசாலை இருப்பது உங்களுக்கு தெரியும்.
அப்போ நிமல்ராஜன் வந்தார். ஃபாதர், அவர்களுக்கு மிக நெருக்கடியான நிலையில் இருக்கிறார்கள், என்ன நடக்கிறதோ தெரியாது, அவர்களுக்கு நாங்கள் உதவி செய்ய வேண்டும், வாரீங்களா போவோம் என்று. சரி என்று சொல்லி நாங்கள் ரெண்டு பேரும் முதல் ICRC உதவியை நாடினோம், உங்களை கூட்டிக் கொண்டு போவீர்கள் என்று தங்களோடு சேர்த்து. அப்போ அது பொறுப்பாக இருந்தவர் சொன்னார், முதலில் நான் இராணுவத்தை கேட்டுவிட்டு அதன் பின்பு உங்களை கூட்டிக் கொண்டு போகிறேன் என்று. அவர் இராணுவத்தை கேட்டபோது இராணுவம் சொன்னார்கள், உங்களுடைய உத்தரவுக்கு, உங்களுடைய உயிருக்கோ நீங்கள் கொண்டு போறவர்களின் உயிருக்கோ நாங்கள் உத்தரவாதம் தர முடியாது என்று. அப்போ அந்த அதிகாரி, ICRC அதிகாரி சொன்னார், உங்களை நான் கொண்டு போய் மாட்ட நான் எனக்கு முடியாது, ஆனபடியால் நான் கொண்டு போக முடியாது என்று சொல்லிவிட்டார். அது ஒரு உதாரணம். அப்படியான ஷெல் உங்களுக்கு தெரியும், குண்டு மாதிரி அப்படி அவங்க முன்னேறுற போது எப்படி அவர்கள் குண்டு வீசுவார்கள் என்று இராணுவம். அதை கூட பொருட்படுத்தாமல் அங்கு நாங்கள் போவோம் என்று அவர் துணிவுடன் முன் வந்தார். இன்னொரு சம்பவம் உங்களுக்கு ஞாபகமாயிருக்கலாம். பாஷோரை சேர்ந்த ஒரு பிள்ளை, நிஷாந்தினி என்ற ஒரு பிள்ளை, ஒரு குமர் பிள்ளை. அவர் தன்னுடைய வீட்டிலிருந்து அங்கே சென்ட் ஜேம்ஸ் பக்கம் அக்கா அங்கே திருமணம் முடித்திருந்தார். அவரை சந்திப்பதற்கென்று போயிருந்தார். அதாவது கஷ்டப்பட்டு உழைத்து மெழுகுதிரி விற்று தென்னங்கயிறு அது செய்து அதை விற்று சேர்த்த பணத்திலே ஏதோ ஒரு நகை வேண்டியிருந்தார். அதை காட்டுவதற்காக, தமக்கு இடம் காட்டுவதற்காக போயிருந்தார். அதற்கிடையில் இந்த சவக்கால சந்தியிலே ஒரு சம்பவம் நடந்தது. அங்கொரு கைக்குண்டு வீசின போது ஒரு இராணுவத்தினர் கொல்லப்பட்டார். ரெண்டு பிள்ளைகள் அதை செய்துவிட்டு ஓடி தப்பிவிட்டார்கள். அதை அடுத்து இராணுவத்தினர் வளமையாக செய்வது போல பக்கத்தில் உள்ள ஆட்கள் எல்லாரையும் அடித்து கொண்டு வந்து அங்கே இருந்த சவுக்காலைக்கு அருகாமையில் இருந்த அந்த விளையாட்டு மைதானத்திலே குமித்து வைத்தார்கள். எந்த பிள்ளை இந்த சத்தம் கேட்டபோது நான் அம்மாவிடம் போக வேண்டும், இல்லாட்டால் அம்மா செத்து போடுவாய், எனக்கு எதுவும் நடந்து விட்டது என்று நினைத்து நான் கட்டாயம் இன்றைக்கு போக வேண்டும் என்று தமக்கை மறைத்தார்கள். ஆனால் அவள் இல்லை இல்லை நான் போகத்தான் வேண்டும் என்று விடாப்பிடியாய் நின்றார். அப்போது அவருடைய அக்காவுடைய புருஷன் சொன்னார், சரி அப்படின்னா அவங்க சைக்கிளில் அந்த பீச் ரோடால் கொண்டு போகாமல், இந்த பீச் ரோடில் அந்த சம்பவம் நடந்தது, ஒழுக்க வழியாலே நான் கொண்டு போகிறேன் என்று. அப்படி ஏற்றி கொண்டு போகிற போது பாவம் இராணுவ ஒரு ட்ரக்கிலே அவர்கள் வழி மறைக்கப்பட்டு அவரை அடித்து கலைத்து விட்டார்கள். இந்த பிள்ளையை தூக்கி ட்ரக்கிலே போட்டார்கள். கொண்டு போயிட்டு அந்த சந்தைக்கு பக்கத்தில் இருந்த அந்த முகாமுக்கு, சிறிய முகாமுக்கு சென்று போயிட்டு கொண்டு போய் அங்கே அடி அடியன்று அடித்து சனங்களுக்கு, கிட்டத்தானே இருந்த சனங்களுக்கு குளர்ன சத்தம் கேட்டது. அருகாமையில் ஒரு கான்வென்ட் ஒன்று இருந்தது, ஹோலி கிராஸ் சிஸ்டமாருடைய கான்வென்ட், அவர்களுக்கும் கேட்டது. குளறி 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 கடைசியாக அந்த குளறி அந்த சத்தம் நின்று விட்டது. அடுத்த நாள் பேப்பரில் அறிக்கை வந்தது, இவர் ட்ரைஷோவிலே ஆட்டோவிலே செல்லும் போது இராணுவத்தினர் மறைத்த போது அவர் துப்பாக்கி எடுத்தார், நிற்கவில்லை. அப்போது துப்பாக்கி சூட்டிலே அவர் இறந்தார் என்று. படுபொய் படுபொய். இந்த பிள்ளையுடைய பங்கு தந்தையினிடம் வந்து சொன்னார், ஃபாதர் இதுதான் நடந்தது என்று சம்பவத்தை சொன்னார். ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் சேர்ந்த இந்த ஒரு இளம் பிள்ளை, குமர பிள்ளை. போலீஸ்காரர் சொன்னார்கள், இவர் புலி பயங்கரவாதத்தை சேர்ந்தவர் என்று கையெழுத்து தந்தால்தான் உடலை நாங்கள் கொடுப்போம் என்று. நான் சொன்னேன், அவருக்கு சொல்ல, பெற்றோருக்கு சொல், தாய்க்கு சொல்லுங்கள், அப்படி செய்ய வேணாம் என்று. அதை எடுத்து ஒரு கடிதம் எழுதினேன் அதிகாரிக்கு. அப்போது சுசில் இன்னொரு தளபதி இருந்தார், நிமலராஜன் வந்தார். அது என்ன நடந்தது? அப்போ நான் அவருக்கு சொன்னேன், இதுதான் தம்பி, ஒரு கடிதம் ஒன்று நான் போட்டிருக்கிறேன், நான் பார்த்துட்டு வாரேன் ஃபாதர், உடலை என்ன நடந்தது என்று. அதுக்கு அதாவது அவர் சுட்டுத்தான் கொல்லப்பட்டார் என்பதற்கு அத்தாட்சியாக நான் பார்த்து விட்டு வாரேன் என்று ஜாஃப்னா மோச்சுரைக்கு போய் அங்கே உடல் இருந்தது. வந்து சொன்னார், ஃபாதர் துப்பாக்கிச்சூடு மட்டுமல்ல, அடி சித்திரவதை மட்டுமல்ல, உடலிலே நெஞ்சிலே கடித்த காயங்கள் இருந்தன ஃபாதர் என்று. அந்த சூழலிலும் அவ்வளவு துணிவோடு அங்கு போனார் நிமல்ராஜன். அந்த உண்மையை எடுத்துக்கொண்டு வந்தார். அதையிட்டு நான் ஒரு கடிதம் எழுதி அந்த இராணுவத்தினருக்கு தளபதிக்கு கடிதம் எழுதி, இந்த பிள்ளை அது உண்மைதானா என்பதை நீர் நிரூபிக்க வேண்டும், உண்மையை மறுத்துத்தான் நீர் கடிதம் போட்டிருக்கிறீர்கள், இராணுவம் நிரூபிக்க வேண்டும் என்று. அது இன்னொரு விடயம். அடுத்து ஆனையிறவு புலி வீரரால் கைப்பற்றப்பட்ட பின்பு சில நாட்களில் ஒரு சில கொலைகள் நடந்தன. அதில் ஒன்று இந்து கல்லூரி மாணவன் சஞ்சீவன்.
அதற்கும் ஒரு கைப்பிரசுரங்கள் அடித்தார்கள். இவர் புலியைச் சேர்ந்தவர், முழு ஃபுல் காடு புலியைச் சேர்ந்தவர், சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார் என்று. உடனடியாக அவர் ஒரு நல்ல ஒரு பையன், நல்ல ஒழுங்கான பையன், கெட்டிக்காரன், ஓஎல்ல எல்லா பாடங்களிலும் ஏதான் எடுத்தார். அப்போ மீண்டும் அந்த நாட்களில் அங்கிருந்த சிஐடி தளபதி பொறுப்பாளர் ஒரு 4 மேஜர் ஜெனரல்ஸை அழைத்திருந்தார். அதோடு பலாலிலோ காங்கேசன்துறையிலிருந்து போலீஸ் எஸ்பியும் அவருடைய உதவியாளரும் ஒரு கூட்டம் சுபாஷ் ஹோட்டலில் தான் அது நடந்தது. ஒரு பெரிய அறை இல்லை, இதில் ஒரு இந்த அறையின் ஒரு காவாசி கூட வராது. ஒரு கூட்டம் என்றால் அந்த சமூகத்தை, ஜெஃப்னா சமூகத்தை சேர்ந்த பெரிய ஆட்களை கூப்பிட்டு ஒரு கூட்டம் வைத்தார்கள். இப்போது ஹிந்து காலேஜ் தொடங்கின பகிஷ்கரிப்பு, பாடசாலை பகிஷ்கரிப்பு, அதை அடுத்து மற்ற பாடசாலைகள், அதை அடுத்து யாழ்ப்பாண பல்கலைக்கழகம், இவர்கள் எல்லோரும் பகிஷ்கரிக்கின்றார்கள். இதை நாங்கள் ஒரு முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி அவர்களோடு ஆலோசிப்பதற்காக, கதைப்பதற்காக கூப்பிட்டிருந்தார்கள். அந்த வேளையில் எஸ்பி போலீஸ் எழும்பி சொன்னார், இவர் இறந்ததன் காரணம் சூட்டு காரணம்தான், சூட்டு காரணத்தால் தான் இவர் இறந்தார் என்று. அப்போது அங்கே இருந்த ஒரு பெரியார்களை கேட்டார்கள், நீங்கள் ஏதாவது அதை பற்றி சொல்ல போறீர்களோ என்று. ஒருவரும் வாய் திறக்கவில்லை. அங்கு வைஸ் சான்சலர் பாலசுந்தரம் பிள்ளை இருந்தார், ஹிந்து காலேஜ் பிரின்சிபல் இருந்தார், வேறும் பெரியாக்கள் மாணவ பல்கலைக்கழக மாணவர்கள் சிலர் இருந்தார்கள். அப்போது மிஸ்டர் பரமநாதன், உங்களுக்கு தெரியும், பரமநாதன் ஒரு செயற்பாட்டாளர், ஒரு நல்ல ஒரு மனிதன், மனிதநேய அமைப்புகளின் ஒன்றியத்தின் தலைவராக செயல்பட்டவர்கள். அவர் சொன்னார், மக்கள் பய பீதியிலே பிடிபட்டிருக்கின்றார்கள். இந்த ஃபியர் சைக்கோசிஸ் அதில் இருந்து அவர்கள் விடுபடத்தக்க சூழல் ஏற்படுத்தப்பட வேண்டும் சொல்லிட்டு அவ்வளவு சொல்லி போட்டு உடனே இனி ஃபாதர் பெர்னார்ட் பேசுவார். நான் அங்கே போகணுமென்றே இருக்க இல்லை. அப்போ நான் கேட்டேன் எஸ்பி அவர்களை, தயவுசெய்து கொஞ்சம் கூட சொல்லுங்க பார்ப்போம். அப்போ அவர் சொன்னார், மெடிக்கல் ரிப்போர்ட்டில் இதுதான் இருக்கிறது, இவ்வளவுதான் நான் சொல்ல எனக்கு உத்தரவு உள்ளது என்று. அதாவது சூட்டு காயங்களால் தான் அந்த மாணவர் இறந்தார் என்று. அப்போ நான் கேட்டேன், இன்னொரு கொஞ்சம் எங்களுடைய கற்பனையை கொஞ்சம் பாவிப்போம். தற்செயலாக அந்த மாணவன் அங்கு வந்தபோது, அந்த வழியால் சென்ற போது அவரை பிடித்து நீங்கள் அடியடி என்று அடித்து சித்திரவதை செய்து கடைசி நேரத்தில் அவர் இறக்கும் தருவாயில் நீங்கள் சுட்டிருந்தால் உயிர் போனது சூட்டு காரணங்கள் தான். அப்போ நாங்கள் இதை எப்படி நீங்கள் சொல்வதுதான் உண்மை என்று எடுக்கலாம் என்று.
அப்போ அவர் சொன்னார், சரி ஒரு 2 கிழமை தாரன், நீங்கள் ஏதாவது வேறு தகவல் தருவதாக இருந்தால் கடிதம் எழுதுங்கள் என்று. அப்போது நிமல்ராஜன் வழக்கமாக நாங்கள் பகிர்ந்து கொள்வோம் என்ன நடக்கிறது என்று வந்தார். தம்பி, ஒரு ஒழுங்கொண்டு செய்ய வேணும், நான் அந்த வீட்டுக்கு போகணும். அந்த நடந்த இடம் அவர் வீட்டுக்கிட்ட தான் இருந்தது. அதை கண்ட சாட்சி ஒரு ஆள் எனக்கு தேவை. அப்போ சொன்னார், ஃபாதர் அந்த வழியால் போயில்லாது, இன்னும் இராணுவத்தினர் அந்த இடத்தில் இருக்கிறார்கள், உங்களை நான் ஒழுங்கை வழியாலே கூட்டிக் கொண்டு போகிறேன் என்று 2 பேரும் சைக்கிளிலே போனோம். அங்கே போய் அவர் ஒரு அதை பார்த்திருந்த அருகாமையில் இருந்த வீட்டிலிருந்து ஜன்னலூடாக பார்த்திருந்த ஒரு பெண்மணி அங்கு ஒரு தாயார் அங்கு வந்திருந்தார் சாட்சியம் சொல்வதற்கு. அவர் சொன்ன சாட்சியத்தில் இருந்து நிச்சயமாக புலிகள் என்று அவர் 2 பகுதிக்கும் ஒரு துப்பாக்கி நிகழ்வு நடந்தபோதுதான் அவர் கொல்லப்பட்டார் என்று இல்லை. பாவம் அவர் அந்த அந்த லேடி சொன்ன அந்த அந்த தாயார் சொன்னார், அவர் இங்கிலீஷிலும் சொன்னார் தமிழிலும் சொன்னார், நான் ஒரு மாணவன், I'm a student என்று. அவங்கள அதை பொருட்படுத்தாமல் கடைசியாக சுட்டுக் கொண்டு விட்டார்கள். அப்போது மிச்ச ஏனைய தகவல்களை நான் சுருக்கமாக நிப்பாட்டுகின்றேன். அங்கும் அந்த இராணுவத்தினர் அதை பார்த்து கொண்டு இருந்தார்கள். இது ஒரு பெரிய விஷயமாக இராணுவத்தினர் அந்த நேரம் நினைத்து கொண்டிருந்தார்கள், கணித்து கொண்டிருந்தார்கள். ஏனென்றால் இராணுவத்தினருடைய நிர்வாகத்தில் தான் யாழ்ப்பாணம் அப்போது இயங்கிக் கொண்டிருந்தது. அவர்களோடு சேர்ந்து சில ஒட்டுக்குழுக்களும் இருந்தன, உங்களுக்கு தெரியும், அரசியல் ஒட்டுக்குழுக்கள். ஆனால் அப்படியான சூழலில் கூட அந்த நிமல்ராஜன் ஒரு அச்சமின்றி என்னை கூட்டிக் கொண்டு அங்கே போனார்கள். அதன் பின்பு அதை நான் எடுத்த தகவல்களை எடுத்து ஜனாதிபதிக்கு ஒரு கடிதம் அனுப்பும்படி மனிதநேய அமைப்புகளின் செயலாளராக இருந்த அருமையான ஒரு மனுஷன் மிஸ்டர் சிவலிங்கம் என்று அவர் மூலமாக அனுப்பி வைக்கும்படி கொடுத்து விட்டேன். இப்படி இன்னும் துணிச்சலான அவருடைய துணிச்சலை பற்றி எடுத்து சொல்லக்கூடிய அத்தோடு துணிச்சல் மட்டுமல்ல, அந்த உண்மைக்கும் உண்மையை வெளிக்கொண்டு வர வேண்டும். இனி எங்களுடைய மக்கள் படும் துயரம் துன்பம் இவற்றை வெளிக்கொண்டு வர வேண்டும் என்று அவர் கொண்டிருந்த அந்த பயபக்தி, அந்த அர்ப்பணம் எத்தனையோ எத்தனையோ வழிகளில் அதை நாங்கள் எடுத்துக்கொள்ள முடியும். பாவம், இப்படியான ஒரு உயர்ந்த தரமான ஊடகவியலாளரை இழந்தது அந்த குடும்பத்துக்கு மட்டுமல்ல, ஊடகத்துக்கு மட்டுமல்ல, எங்களுடைய முழு இனத்துக்குமே ஒரு பெரிய இழப்பு, ஒரு பெரிய இழப்பு. அந்த வகையில் அதை தாங்கிக் கொள்வது லேசாக இருக்கவில்லை. அவருடைய இறுதி திருப்பலியிலும் நான் வைத்தபோது அங்கு சொன்ன அந்த மறையுரையிலும் நான் இதை குறிப்பிட்டிருந்தேன்.
பெரிய இழப்பு, பெரிய இழப்பு. அவருடைய ஆன்ம சாந்திக்காக நாம் தொடர்ந்து வேண்டுவோம். அவருடைய இழப்பினால் வருந்தும் குடும்பத்தினர், இவர்களுக்கு மீண்டும் எனது அனுதாபங்கள். இவரை போன்ற உயர்ந்த தரமுள்ள, துணிச்சலுள்ள, உண்மைக்கு தன்னை தம்மை அர்ப்பணித்த ஊடகவியலாளர்கள் நமக்கு வேண்டும். ஈற்றில் மீண்டும் அவருக்கு நான் நன்றி சொல்லி இறைவன் அவருக்கு ஆன்ம சாந்தியை வழங்க வேண்டும் என்று வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். வணக்கம்.